வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே 900 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அக்டோபர் 27இல் புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சட்டசபை தேர்தலையொட்டி தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் யாத்திரை மேற்கொண்டுள்ள நயினார் நாகேந்திரன் பெரம்பலூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். சமூக நீதி கட்சி என கூறிக்கொள்ளும் திமுக ஆட்சியில் பெண்கள் இரவில் நடந்து செல்ல முடியவில்லை. கல்லூரி செல்லும் மாணவியர் பலாத்காரம் செய்யப்படுகின்றனர். பெரம்பலூரில் கிட்னி திருட்டு சாதாரணமாகிவிட்டது. பெரம்பலூரில் மட்டும் மழையால் 12 லட்சம் ஹெக்டேர் விவசாய பயிர்கள் நாசமாகி இருக்கிறது. திமுகவை தவிர யார் பிரச்சாரம் செய்தாலும் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. கரூரில் தவெக தலைவர் விஜய் பேசிய போது மின்தடை ஏற்பட்டதால் 41 பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் பாபநாசம் தாலுகாவில் அகரமாங்குடி, சுரைக்காயூர், சித்தர்காடு உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் சம்பா பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. வடிகால்வாய்கள் தூர்வாரப்படாததால் வயல்களில் மழைநீர் தேங்கி நின்றது. சுமார் 400க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. ஏக்கருக்கு 20,000 ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் சென்னை மாநகராட்சி 14வது மண்டலத்தில் பாலவாக்கம் மணியம்மை தெருவில் நேற்று இரவோடு இரவாக ஒப்பந்ததாரர்கள் சிமெண்ட் சாலை போடும் பணியில் ஈடுபட்டனர். ஏற்கனவே மழை பெய்து ரோட்டில் தண்ணீர் தேங்கியிருந்த நிலையில் அதன் மேலேயே சிமெண்ட் கலவை கொட்டி ரோடு போடத் தொடங்கினர். இதை பற்றி அப்பகுதி மக்கள் கேள்வி கேட்டனர். மழையில் சிமெண்ட் சாலை அமைத்தால் தாங்குமா, இப்போது போட வேண்டாம் என கூறியுள்ளனர். அதை பொருட்படுத்தாத கான்ட்ராக்டர்கள் அதெல்லாம் சீக்கிரம் காய்ந்துவிடும் என கூறி கடமையே கண்ணாக சிமெண்ட் ரோடு போட்டுவிட்டு சென்றனர். திருப்பூர் பல்லடம் அடுத்துள்ள சின்ன காளியம்பாளையத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான 7 ஏக்கர் நிலம் உள்ளது. திருப்பூரில் சேகரிக்கப்படும் குப்பைகளை அங்கே கொட்ட ஏற்பாடுகள் நடந்தது. இதை அறிந்து அப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்தனர். இவர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தது காவல்துறை.
RSS நூற்றாண்டு விழாவை ஒட்டி தமாக தலைவர் வாசன் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், சமூக மாற்றத்திற்காக பாடுபடும் உலகின் மிகப்பெரிய தன்னார்வ இயக்கம் RSS. இந்துக்களை ஒன்றிணைத்து மற்றவர்களுக்காகவும் சேவை செய்வதில் மக்கள் நம்பிக்கையை பெற்ற இயக்கம். கருத்து வேறுபாடுகளை தீர்க்க, இயற்கையோடு இணக்கமாக வாழ, விளிம்பு நிலை மக்களுக்கு சேவை செய்ய உதவிகரம் நீட்டுகிறது. ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பதால் சமூக சமத்துவம் நிலவும் என RSS நம்புகிறது. இந்திய தேசிய கொடியை மதிப்போம், வெளிப்படையாக செயல்படுவோம், அமைதி வழிமுறைகளில் ஈடுபடுவோம், அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து விலகி நிற்போம் என்கிறது RSS. இந்தியாவில் ஏழைகளுக்கு சேவை செய்ய பல அமைப்புகளை RSS உருவாக்கியுள்ளது. அவற்றில் கணிசமான எண்ணிக்கையில் பெண்கள் இருப்பதும் முக்கியமான பதவிகளில் இருப்பதும் பொருத்தமான ஒன்று. பழங்குடியினரின் நலனுக்காகவும் ஏக்கல் வித்யாலயா வாயிலாக சிறப்பான கல்வி பணியிலும் ஈடுபடுகிறது. உடற்பயிற்சி, விளையாட்டு, ஆன்மீகம், அறிவுசார் சொற்பொழிவு ஆகியவை வாயிலாக தன்னார்வலர்களுக்கு RSS பயிற்சி அளிக்கிறது. நெருக்கடி மற்றும் இயற்கை பேரிடர்களின் போது மறுவாழ்வு பணிகளில் ஈடுபடும் RSS பணிகள் மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன் என GK Vasan தெரிவித்துள்ளார். கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் கடந்த 9 ஆண்டுகளாக உதவி பேராசிரியர் நியமனங்களை மேற்கொள்ளாததாலும் பேராசிரியர் பதவி உயர்வுக்கு தேவையற்ற நிபந்தனைகள் வாயிலாக தடை ஏற்படுத்துவதாலும் பல்கலைக்கழகத்தின் கட்டமைப்பு குலைந்து வருகிறது. கடைசியாக உதவி பேராசிரியராக பணியில் சேர்ந்தவர்கள் வரும் 2026இல் இணை பேராசிரியராக பதவி உயர்வு பெற்று விடுவர். அதன் பின் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர்களே இல்லை என்ற நிலை உருவாகிவிடும். கடந்த 9 ஆண்டுகளாக புதிய நியமனம் நடைபெறவில்லை. அதற்கு பதிலாக டீச்சிங் அசிஸ்டன்ட் எனும் தற்காலிக பணியாளர்களை நியமித்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. 1400 ஆசிரியர்கள் பணிபுரிய வேண்டிய இடத்தில் 700-800 பேர்தான் பணிபுரிகின்றனர். ஏற்கனவே இந்த எண்ணிக்கையை 1700ஆக உயர்த்த வேண்டும் என போராடி வரும் நிலையில் புதிய நியமனங்களை மேற்கொள்ளாமல் மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருகிறது. வேளாண் பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தர் நியமிப்பதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளவில்லை. நிரந்தர துணைவேந்தருக்கும் பொறுப்பு துணைவேந்தருக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. ஆராய்ச்சிக்கான நிதி கூட திரட்ட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இவற்றை பார்க்கும்போது வேளாண் பல்கலைக்கழகத்தின் கட்டமைப்பை குலைவது தெரிந்தும் தமிழக அரசு வேடிக்கை பார்க்கிறதோ என்ற எண்ணம் தோன்றுகிறது என அங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். சென்னையிலிருந்து கோலாலம்பூருக்கு பயணிகள் 150 பேருடன் ஏர்ஏசியா விமானம் புறப்பட்டு சென்றது. விமானம் பறக்கத் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே அதன் மீது பறவை மோதியது. விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பின்னர் விமானம் அவசரமாக சென்னை விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர்க்கப்பல் கடற்படையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கப்பல் கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் உருவானது. இதுபோல் இன்னும் 7 கப்பல்கள் தயாரிக்கப்பட உள்ளன. புதுச்சேரியின் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுக நகரமான மாஹே நினைவாக இந்த போர்க்கப்பலுக்கு மாஹே என பெயரிடப்பட்டுள்ளது. 78 மீட்டர் நீளமுள்ள மாஹே போர்க்கப்பல் 1100 டன் எடையை தாங்கும் திறன் பெற்றது. பயங்கரவாத தாக்குதல்கள் போன்ற சம்பவங்களுக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதில் சர்வதேச அமைப்புகள் தோல்வியடைந்து வருகின்றன என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டில்லியில் ஐக்கிய நாடுகளின் 80வது ஆண்டு கொண்டாட்டத்தில் ஜெய்சங்கர் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஐநா ஆற்றும் எதிர்வினையை விட ஐநா எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி மிகச் சிறந்த உதாரணங்கள் உள்ளன. சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரிப்பது வெறும் வாய் வார்த்தையாக மாறிவிட்டால் வளர்ச்சி மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தின் இக்கட்டான நிலை இன்னும் பிரச்சனையாகிவிடும் என தெரிவித்துள்ளார். பீகார் சமஸ்திபூருக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி பீகார் முன்னாள் முதல்வரும் பாரத ரத்னா விருது பெற்றவருமான கர்பூரி தாக்கூர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தினருடன் பிரதமர் மோடி உரையாடினார். பின்னர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, பீகார் மாநிலத்தில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் மாநிலத்தின் வளர்ச்சி வேகம் அடையும் என உறுதியளித்தார். பீகாரில் பக்சர், சிவான் ஆகிய பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், 14ஆம் தேதி நவம்பர் மதியம் 1 மணி அளவில் லாலு பிரசாத் மகன்களின் ஆட்டம் முடிவுக்கு வரும். மீண்டும் ஒரு முறை பிரதமர் மோடியின் தலைமையிலான கீழ் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும். நவம்பர் 14ஆம் தேதிதான் பீகார் மக்களுக்கு உண்மையான தீபாவளி என பேசினார். அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய கூட்டாளிகளுடன் நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இந்தியா அவசரமாக எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடாது என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
And we are talking to the United States, of course, but we don't do deals in a hurry. And we don't do deals with deadlines or with a gun on our head.
But that's how deals are done these days. It's a deadline.
I don't think so.
Tariffs come in midnight on this date. Do it, take it or leave it.
India looks long term. India never takes decisions in a rush or on the pressure of the moment. And we've accepted if there's a tariff on us, there is a tariff on us. We are looking how to overcome that. We are looking at newer markets. We are looking at a stronger demand impetus to within the Indian economy. So we have a very resilient structure, 1.4 billion people. Young.
பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதி என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு உள்ள பகுதிகளில் மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஜம்மு காஷ்மீர் மக்கள் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தங்கள் அடிப்படை உரிமைகளை பெறுகின்றனர். இவை பாகிஸ்தானுக்கு அந்நியமான ஒன்று என நாங்கள் அறிவோம். பாகிஸ்தானின் இராணுவ ஆக்கிரமிப்பு, அடக்குமுறை உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் வெளிப்படையான கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். உலகை ஒரே குடும்பமாக நாங்கள் பார்க்கிறோம். அனைவருக்குமான நீதி, கண்ணியம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றில் இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. தொற்று நோய்கள் முதல் பயங்கரவாதம் வரை மற்றும் பொருளாதாரம் முதல் காலநிலை மாற்றம் வரை என நாம் எதிர்கொள்ளும் உலகளாவிய சவால்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. ஐநாவின் தற்போதுள்ள 800 ஆண்டுகால கட்டமைப்பிற்கு உடனடி மற்றும் அடிப்படையான மறுசீரமைப்பு தேவை. ஐக்கிய நாடுகள் சபை உலகளாவிய பொதுநலனுக்கானது என்பதை உணர வேண்டும். அதை வேண்டுமென்றே பலவீனப்படுத்த அனுமதிக்க கூடாது என தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடந்து வருவது. இரு தரப்பிலும் ஏராளமான உயிரிழப்புகளும் பலத்த சேதமும் ஏற்பட்டுள்ளது. இந்த போரை கட்டுக்குள் கொண்டு வர அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிற்கு அழுத்தம் தரும் வகையில் அந்நாட்டின் மீது பொருளாதார தடைகளை ஐரோப்பிய யூனியன் விதித்தது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்ய இராணுவத்தின் இயந்திர கருவிகள், ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானங்கள் போன்ற ஆயுத அமைப்பிற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவும் வகையில் பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளன. இதையடுத்து அந்நிறுவனங்களை கண்டறிந்து அதன் மீது நடவடிக்கை ஐரோப்பிய யூனியன் மேற்கொண்டுள்ளது. இதன்படி 45 நிறுவனங்களுக்கு தடை விதித்து அந்த அமைப்பு உத்தரவிட்டுள்ளது. இதில் இந்தியாவை சேர்ந்த Aerodress Aviation private limited, Ascent Aviation private limited, Sri enterprises ஆகிய 3 நிறுவனங்கள் அடங்கும். இது தவிர இப்பட்டியலில் சீனாவை சேர்ந்த 12 நிறுவனங்கள், தாய்லாந்தை சேர்ந்த 2 நிறுவனங்களும் இடம் பிடித்துள்ளன.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி விழாவின் மூணாம் நாளான நேற்று தங்கத்தேரில் ஜெயந்திநாதரின் உலா, வள்ளி மற்றும் தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.